அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது கடன் தொல்லை முழுவதும் தீர்றதுக்கும் பணம் வீட்டில் தங்கிறதுக்கும் ஒரு கடுகு பரிகாரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது புதிதாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த பரிகாரம் ரொம்ப சுலபமான ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும் பணப்பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குங்க இந்த பணப் பிரச்சனைன்னு தப்பிக்கிறதுக்காக நம்ம கடன் வாங்குகிறோம் சில நேரத்தில் நம்ம குடும்ப கஷ்டத்துக்காகவும் கடன் வாங்க ஆரம்பிப்போம் அந்த கடன் நமக்கு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அப்புறம் அந்த கடனை அடைக்க முடியாமல் நம்ம பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படி வாங்கின கடனை அடைக்க முடியாதவங்களும் பண வரவு தடைப்பட்டு இருக்கு கைக்கு வர வேண்டிய பணம் எனக்கு வரமாட்டேங்குது என்னோடைய காசும் கூட எனக்கு வர மாட்டேங்குது நான் கொடுத்த பணம் கூட எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கடுகு பரிகாரத்தை செய்யுங்க இந்த கடுகு பரிகாரம் நீங்கள் ஆரம்பித்து ஒரு வாரத்துக்குள்ளாரே மாற்றம் உங்களுக்கு தெரியும் இதை நீங்கள் நைட்டு தான் பண்ணணும் இதை ஒரு வாரம் தனி அறையில் தான் நீங்கள் படுக்கணுமே இந்த பரிகாரம் நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது ஒரு தனிமையான அறையில் போய் உட்காந்துக்கோங்க அல்லது உங்கள் வீட்டு உரவேற்பரிகாரம் இருந்தாலும் பரவாயில்ல அந்த இடத்த நீங்கள் உட்காந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு வெண்கடுகை எடுத்துக்கோங்க உங்கள் தலையை நல்லா சுற்றிட்டு அதன் பிறகு கிழக்கு பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க அந்த கடுகு கையில் வச்சுட்டு உங்களுடைய கடன் எவ்வளவோ அந்த கடனை முழுசாக மனதார வேண்டுங்க எனக்கு இந்த கடன் போகிறக்கு எனக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டு நான்கு மூளையிலுமே அந்த வெண்கடுக்கை தூவி விட்டுருங்க காலையில் எழுந்த உடனே அதை தூவி விட்டு நீங்கள் அங்கேயே தான் படுக்கணும் காலையில் எழுந்த உடனேயே முதல்ல உங்கள் பாய் தலகணி மரத்தை எல்லாத்தையுமே எடுத்து சுத்தம் பண்ண பிறகு ப்ரெஷ் வாஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுடைய காலைக்கடன் எல்லாமே முடித்த பிறகு ஒரு தொடப்பத்தை எடுத்து அந்த வெண்கடுகள் எல்லாத்தையுமே கால் படாமல் ஒன்று விடாமல் கூட்டி எடுத்துருங்க கூட்டி எடுத்து அதை ஒரு பேப்பரில் போட்டு பேப்பரில் மடித்து ஒரு அகல் விளக்கில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கற்பூரம் வைத்து கற்பூரத்தை பற்ற வைங்க கற்பூரம் எரிய ஏறி அந்த பேப்பர் எரியும் வெண்கடுகு ரொம்ப வேகமாக சடைச்சடைச்சு உங்களுக்கு எரிய ஆரம்பிக்கும் அது படபட படவுடனே எரிந்து முடிகிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மனசை உள்நிலைப்படுத்தி அது எரிய ஏரிய உங்களோட கடன்கள் அனைத்துமே கரைஞ்சி போகுது அப்படிங்கிற எண்ணத்தோட அமைதியை அங்கே உட்காருங்க அது முழுமையாக எரிஞ்ச பிறகு நீங்கள் உங்களுடைய மற்ற வேலைகள் பண்ண ஆரம்பிக்கலாம் தொடர்ந்து நீங்கள் ஏழு நாட்கள் இதை பண்ணணும் இந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கலாம் அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கலாம் எந்த நாளில் ஆரம்பித்தாலும் உங்களுக்கு நல்லது தான் ரெண்டு நாளில் ஏதோ ஒரு நாள் இதை ஆரம்பிச்சுட்டு தினமும் நீங்கள் ஒரே நேரத்தில் பண்ணிவிட்டு வாங்க இன்றைக்கி நைட் ஒம்பது மணிக்கு பண்றீங்க நாளைக்கு பத்து அப்படி மாட்டாமல் தினமும் ஒரே நேரத்தில் இரவு நேரத்தில் பண்ணுங்கள் எந்த நேரம் இருந்தாலும் பரவாயில்ல இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் ஒரு அஞ்சு நாள் தாண்ட குள்ளாரையே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்குறக்கான பணம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிங்கன்னா அந்த பணம் கைக்கு வந்து சேர ஆரம்பிக்கும் பண வரவுகள் தடைப்பட்ட இடத்துல பணம் வர ஆரம்பிக்கும் உங்களுடைய தேவையான பணங்கள் எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் நிதி நிலைமை சீராக ஆரம்பிக்கும் இதில் மந்திரம் எதுவுமே கிடையாதுங்க தந்திரமும் எதுவுமே கிடையாது நம்ம மனோபலத்தை இது குறிப்பிடக்கூடிய ஒன்றாகவே இருக்கும் அதனால் இதை நீங்கள் உங்கள் சக்தினால் நீங்கள் பண்ணுவீங்க முழு நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள் இதனுடைய ஆற்றல் மிகப்பெரிய அளவு உங்கள் அனுபவத்திலே உணர முடியும் நன்றி வணக்கம்